தேர்தலில் வாக்காளர்களுக்கு முறைகேடாக பணம் கொடுப்பதை தடுக்க வங்கிகள் கண்காணிக்கப்படும். மாநில தலைமை தேர்தல் அலுவலர் சத்யபிரதா சாகு பேட்டி. கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் கோவை மற்றும் பொள்ளாச்சி தொகுதியில் பணியாற்றும் தேர்தல் அலுவலர்களுடன் மாநில தேர்தல் அலுவலர் சத்யபிரதா சாகு ஆலோசனை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், பாராளுமன்ற தேர்தலில் நூறு சதவீத வாக்குப்பதிவை உறுதி செய்ய தேர்தல் அலுவலர்கள் மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். வாக்குப்பதிவு இயந்திரங்கள் முழுமையாக சரிபார்க்கப்பட்டுள்ளதாக கூறிய அவர், கோவையில் பாதுகாப்பு பணியில் ஏற்கனவே மூன்று துணை ராணுவ படையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தேர்தலில் முறைகேடாக பணப்பட்டுவாடா செய்வதை தடுக்க வங்கிகளுக்கு அறிவுரை வழங்கப்பட்டுள்ளதாகவும், அதிகமாக பணம் வரவு வைக்கப்பட்டாலும் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டாலும் உடனடியாக தேர்தல் அதிகாரிகளுக்கு தெரிவிக்கும்படி ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார். தேர்தலில் வேட்பாளர்கள் வாக்கு சேகரிப்பின் போது பணம் கொடுப்பது போன்ற முறைகேடுகளில் ஈடுபட்டால் அவற்றை பொதுமக்களே நேரடியாக புகார் தெரிவிக்க சிவிஜில் என்ற செயலி உள்ளதாக கூறினார். அதில் புகார் பதிவிடப்பட்ட நூறு நிமிடத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். மாற்றுத்திறனாளிகள், உடல் ஊனமுற்றோர் மற்றும் வயோதிகர் இந்த தேர்தலில் சிரமம் இல்லாமல் வாக்களிக்க சக்சம் என்ற செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். அவர்கள் வீட்டில் இருந்தபடியே வாக்களிக்க தேர்தல் அதிகாரி வீட்டிற்கு சென்று நேரடியாக வாக்குகளை பெற முடியும் என தெரிவித்தார். கடந்த பத்து நாட்களாக வருவாய்த்துறை ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டம் செய்து வருவதால் தேர்தல் பணிகள் பாதிக்கப்படுமா என்ற கேள்விக்கு அவர் பதில் அளிக்கவில்லை.
இன்னைக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் எலெக்ஷன் ப்ரிப்பேர்ட்னஸ் எப்படி இருக்கிறது, அது ஒரு அசஸ் பண்ணுறதுக்கு இங்கே வந்திருந்தோம். கோயம்புத்தூர்ல Coimbatore parliamentary constituency, Pollachi parliamentary constituency இருக்கிறது. இது ரெண்டுத்துல நம்ம வாக்காளர் பட்டியல் இவிஎம் விவிபேட் அடிக்குவேட் நம்பரில் இருக்கிறதா, எபிக் கார்ட்ஸ் எல்லாம் கரெக்டான முறையில் வந்துட்டு இருக்கிறதா, இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் இன்னைக்கு ரிவ்யூ பண்ணியிருக்கிறோம். ட்ரைனிங் ஆஸ்பெக்ட்ஸ்லையும் ரிவ்யூ பண்ணியிருக்கோம். எல்லா வகையிலே மாவட்டத்திலே நல்ல ஏற்பாடு எல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த வாக்காளர் ஆஹ், இது வாக்கன்னைக்கு கண்டிப்பாக இங்கே இந்த டிஸ்ட்ரிக்ட்லே நல்லா ப்ரிப்பேர்ட்னஸோட இவங்க தயார் பண்ணி இன்னும் வர காலத்தில் நல்லா ப்ரிப்பேர்ட்னஸ் பண்ணிவிட்டு எலெக்ஷனை இவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க.
ஓட்டு சதவீதத்தை அதிகப்படுத்துறதுக்கு ஏதாவது பிளான் இருக்கா? ஏன்னா ஒவ்வொரு தடவையும் எலெக்ஷன் வந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நாலு சதவீத ஓட்டு வந்து பதிவு கோவை மாவட்டத்தில் குறைஞ்சிருக்கு எல்லாத்துலேயுமே. இந்த தடவை வந்து வாக்காளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கு, ஆனால் சதவீதம் எப்படி அதிகரிக்க என்ன பிளான் வச்சுருக்கீங்க?
அதுக்கு நிறைய விழிப்புணர்வு முகாமெல்லாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் இவன் தான் நம்ம டிஇஓ டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர் இவங்க ஏற்பாடு எல்லாம் பண்ணியிருக்காங்க. சாதாரணமாக பார்க்கும்போது நம்ம நகர பகுதிகளில் நம்ம கம்மியான வாக்காளர் பர்சன்டேஜ் நமக்கு வருது. அதுக்கு ஸ்பெசிஃபிக்காக இன்றைக்கி ஆய்வுலையும் நாங்கள் எந்தெந்த போலிங் பூத்லேயே கம்மியான நம்பரில் இருக்கிறாங்க, கம்மியான நம்பரில் வராங்க, அதுவும் ஆய்வு செஞ்சுருக்கிறோம். டிஇஓ அவர்கள் நிறைய அதுக்கு ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த வாட்டி கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் வரும், அதை எதிர்பார்க்குறோம்.
அப்புறம் ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு நடைமுறையாக வந்துக்கிட்டு இருக்குது. அதை கட்டுப்படுத்துறதுக்கு டிஜிட்டல், இப்போ கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரியாகவுமே பணம் அல்லது வீடு தேடி பரிசு பொருள் கொடுக்கறது, இந்த மாதிரியான கலாச்சாரங்கள் இப்போ சமீப காலமான தேர்தலில் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குது. அதை ஒழிக்கிறதுக்கு என்ன மாதிரியான?
இது பார்க்கும்போது நம்ம எலெக்ஷன் கமிஷனில் சி விஜில் ஒரு ஆப் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சி விஜில் ஆப் மூலமாக நம்ம இந்த மாதிரி ஒரு மணி டிஸ்ட்ரிபியூஷன் போயிட்டுருக்கு, டோக்கன் டிஸ்ட்ரிபியூஷன் போயிட்டுருக்கு, அந்த மாதிரி விவரம் இருக்கும்போது அதே நேரத்தில் ஒரு ஃபோட்டோ இல்லைனா ஒரு வீடியோ கிளிப் அனுப்பிச்சிட்டா நேரில் அது எலெக்ஷன் கமிஷனுக்கு போகும். ஹண்ட்ரட் மினிட்ஸ்க்கு உள்ளே அது ஆய்வு பண்ணி டிஇஓ அவர்கள் அதில் நமக்கு பதில் எலெக்ஷன் கமிஷனுக்கு கொடுப்பாங்க. அது தவிர அனைத்து ஏஜென்சிஸ் எல்லாம் income tax, customs, banks, district administration, police organisation, excise எல்லா டிபார்ட்மெண்ட்டு ஒரு சேம் டைமில் ரிப்போர்ட்டிங் பண்ணி அதில் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு ஒரு இஎஸ்எம்எஸ் ஒரு ஆப் எலெக்ஷன் கமிஷனில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால உடனுக்கு உடனே யார் என்ன பண்ணுறாங்களோ அது நமக்கு தெரியும். எஃப்எஸ்டி எஸ்எஸ்டி ஒரு சீஜர் பண்ணால் உடனே நம்ம அதில் ஆக்ஷன் எடுக்கலாம். இந்த சி விஜில் ஆப்பில் ஃபோட்டோ வீடியோ அந்த மாதிரி அனுப்பிச்சிட்டு எலெக்ஷன் கமிஷனுக்கு அனுப்பும்போது அதுலேயும் நம்ம ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
கடந்த தேர்தலில் கடந்த தேர்தலில் இது மாதிரி புகார் வந்து ஏதாவது நடவடிக்கை எடுத்துருக்கோமா நாங்கள்?
இந்த மாதிரி புகார் வரும்போது ஆக்சுவலாக நம்ம மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் அந்த ரூலில் பண்ணுவோம், இல்லைனாக்கா ரிப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட்லேயும் பண்ணுவோம். எக்ஸிஸ்டிங் ஐபிசி சிஆர்பிசியில் அதுக்கு போலீஸ் இதுலேருந்து கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணி கோர்ட் மூலமாக அதுக்கு தண்டனையெல்லாம் கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் எல்லாம் எலெக்ஷன் கமிஷனோட கான்ஸ்டிடியூஷனலி என்னென்ன ரூல் பொசிஷன் இருக்கிறதோ அதுக்கு நாங்கள் பண்ணுவோம்.
சார், அது ஏதாவது பர்சன்டேஜ் இருக்குங்களா? எவ்வளோ கன்விக்ஷன் ஆயிருக்கு, கன்விக்ஷன் ரேட்டு அந்த மாதிரி?
அந்த நம்பர்ஸ் எல்லாம் எலெக்ஷன் கமிஷன் ஆய்வு பண்ணியிருக்காங்க. அந்த நம்பரும் இருக்குது, அது DO நான் கொடுக்குறேன் சார்.
ஒரு வேட்பாளர் வந்து எத்தனை லட்சம் ரூபாய் செலவு பண்ணலாம் சார் இந்த பாராளுமன்றத்தில்? அதை எதுவும் அதிகப்படுத்தியிருக்கீங்களா இல்லை எவ்வளோ?
இல்லை, அது சேம் தான் இருக்கிறது.
தொண்ணூறு லட்சம்.
எஸ், எண்பது லட்சம்.
தொண்ணூறு
எழுபது இருந்தது.
செவன்ட்டி இருந்தது.
ஓகே.
ஓகே, இப்போ அந்த வேட்பாளர் குறைந்தபட்சம் இப்பெல்லாம் கோடிக்கணக்கில் செலவாகுது ஒரு பூத் கமிட்டிக்கெல்லாம்.
அதுக்கு தான் செக் பண்ணுறதுக்கு இந்த ஆக்ஷன்ஸ் எல்லாம் எலெக்ஷன் கமிஷனில் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதுக்கு நம்ம எக்ஸ்பெண்டிச்சர் கமிட்டியெல்லாம் இருக்கிறது, அது கண்காணிக்கிறதுக்கு எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வரும் இருப்பாங்க, அவங்க ரிப்போர்ட் பண்ணுவாங்க. மக்கள் அதுக்கு நம்ம ரிப்போர்ட் கொடுத்தா கண்டிப்பாக நம்ம அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றிகரமாக நம்ம இதெல்லாம்
நான் இப்போ
ஒவ்வொரு தேர்தலுக்கும் இந்த போலி வாக்காளர்களோட பிரச்சனை வந்து இருந்துகிட்டே இருக்கு, தொடர்ந்து நீடிச்சுட்டே இருக்கு. அதுக்கு இந்த தேர்தலில் எந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம்? அதே போல பதட்டமான வாக்குச்சாவடிகள் எத்தனை இருக்கு? அதுல ஏதாவது கூடுதல் நடவடிக்கை?
நம்ம அந்த பதற்றமான வாக்குச்சாவடிகள் நம்ம கிரிட்டிக்கல் போலிங் கிரிட்டிக்கல் அப்புறம் வல்னரபுள் போலிங் ஸ்டேஷன் சொல்லுவோம். அதுக்கு எலெக்ஷன் கமிஷனில் ஒரு சில ஆதாரம் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த வாய் இருந்தால் ஒரு வா வாக்கு பகுதியை நாங்கள் கிரிட்டிக்கல் ஆர் வல்னரபுள் போலிங் ஸ்டேஷனில் நம்ம இன்க்ளூட் பண்ணலாம். அதுக்கு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்லாம் கொடுத்துருக்குறாங்க. எல்லா நடவடிக்கையும் அது மாதிரி நாங்கள் எடுப்போம்.
கோவைக்கு என்ன ராணுவம் ஏதோ துணை ராணுவம் ஏதாவது வருதுங்களா பாதுகாப்புக்கு?
இப்போ சிஏபிஎஃப் நம்ம இங்கே ஆல்ரெடி மூணு கம்பெனி வந்திருக்கிறாங்க.
கோயம்புத்தூர்
ஆமாம், கோயம்புத்தூர் அந்த நகர பகுதிக்கு ரெண்டு, மாவட்ட பகுதிக்கு ஒன்று வந்திருக்குது. இன்னும் கூடுதலாக எலெக்ஷன் கமிஷனில் அதை அனுப்புவாங்க.
சார், பொதுவாக
போலி வாக்காளர்களை அடையாளம் காண்றதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோம்? ஏன்னா வந்து போலி வாக்குப்பதிவு செலுத்துறதும் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே தான் இருக்கு. அதுக்கு என்ன நடவடிக்கை?
அதில் நம்ம ஆர்பி ஆக்ட் படி ரொம்ப கிளியர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கிறது. ப்ரிசைடிங் ஆஃபீஸர்ஸ் அதை ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அதுக்கு என்ன ஆக்ஷன் இருக்கும் அதே ஆக்ஷன் நம்ம எடுப்போம்.
சார், கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்த பின்னாடி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே கேஷ் வச்சுக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் பேங்க்ல வந்து எவ்வளோ வேணால் கேஷ் கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. பேங்க்குக்கு ஏதாவது நீங்கள் இன்டிமேட் ஏதாவது
பேங்க்கு எலெக்ஷன் கமிஷன்லேருந்து அவங்களோட டைரெக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க. அவங்க யார் யார் இந்த விட்ரால்லாம் பண்ணுறாங்க, யார் யார் சஸ்பிஷியஸ் விட்ரால் எல்லாம் பண்ணுறாங்க, அது நோட் பண்ணிவிட்டு அது இன்கம் டேக்ஸ் அத்தாரிட்டிஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதில் ஆக்ஷன்ஸ் அவங்க அந்த மாதிரி.
ஏடிஎம் சென்டரில் இருக்க எல்லாருக்குமே பணம் நிரப்புறதுக்கு அந்த வண்டிகளில் தான் பணம் பட்டுவா போய்கிட்டு இருக்கு. அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி?
அது ஏதாவது ஒரு ஏடிஎம்ல ஏடிஎம்ல வைக்கிறதுக்கு பணம் அந்த மாதிரி வண்டி போனால் கண்டிப்பாக அதுக்கு ஒரு பேங்க் அத்தரைசேஷன் லெட்டர் இருக்கும். அது நம்ம சீஜர் பண்ணும்போது இஎஸ்எம்எஸ் ஒரு ஆப் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு கியூஆர் கோடு இருக்கும். அது மேட்ச் பண்ணுறதா, சரியான இது இருக்கிறதா ஆர் வேறு ஏதோ இருக்கிறதா அதில் நம்ம கண்காணிக்கலாம்.
தேர்தல் பத்திரங்கள் சம்பந்தமான பிரச்சனை வந்து தொடர்ந்து நீடிச்சுட்டே இருக்கு. அதுக்கு நம்ம தேர்தல் ஆணையம் என்ன நடவடிக்கை எடுக்குது?
தேர்தல்
தேர்தல் பத்திரங்கள்
பத்திரங்கள், தேர்தல் பத்திரம், பாண்டு, தேர்தல் பாண்டு.
அது election commission of India, supreme court அவங்களுடைய அது இதில் இப்போ நம்ம ஸ்டேட் லெவலில் அதுக்கு ஒன்றும் இது.
சார், இப்போ வந்து ஜிபே இந்த மாதிரி இதுலலாம் பணம் அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கண்காணிக்கிறதுக்கு ஏதாவது?
அதான் நான் சொன்னேன், பேங்கிங் ஆல் the பேங்க்ஸ்க்கு எலெக்ஷன் கமிஷன் என்ன உத்தரவு கொடுத்துருக்காங்கனாக்க சஸ்பிஷியஸ் பேங்கிங் மூவ்மெண்ட் எல்லாமே ரிப்போர்ட் பண்ணணும் எலெக்ஷன் கமிஷன் இது எலெக்ஷன் கமிஷனுக்கு இன்கம் டேக்ஸ்க்கு. இன்கம் டேக்ஸ் அதில் பார்த்துட்டு இதில் எது என்னென்ன இர்ரெகுலராக இருக்குது அதை பார்த்துட்டு ஆக்ஷன் எடுக்கும்.
இப்போ வருவாய்த்துறை அலுவலர்கள் எல்லாம் ஸ்டேட் லெவலில் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எலெக்ஷனுக்கு பாதிப்புமா?
சார், ஆதரவற்ற முதியோர்களுக்கான அந்த வாக்குகள் அவங்க செலுத்துறதை எப்படி நம்ம உறுதிப்படுத்துவோம் சார்?
எப்படி அவங்ககிட்ட போவோம்?
சார் உட்கார்.
சார், அவங்க ஆதரவற்றவர்களுக்கு நிறைய பேருக்கு வா- வாக்குரிமை வந்துருக்கு சார் இந்த வருஷத்துல.
ம்
அதுவும் முதியோர்கள் நிறைய இல்லங்களை இருக்கிறாங்க. அவங்களுக்கான ஓட்டுரிமை எப்படி நம்ம பண்ண போறோம் சார்?
மாற்றுத்திறனாளிகளுக்கு.
மாற்றுத்திறனாளிகள்.
மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்ம ஒரு சக்ஷம் ஆப் இருக்கு. சக்ஷம் ஆப்பில் அவங்க அவங்களோட பேரில் அவங்களுக்கு என்னென்ன உதவியெல்லாம் வேணும் அதில் சொல்லலாம். ஃபார்ம் டுவெல் டி இப்போ வீட்டு வீட்டாக போயிட்டு நம்ம முதியோர்களுக்கு அப்புறம் ஊனமற்றவர்களுக்கு நம்ம வீட்டில் ஓட் வாங்குறதுக்கு எலெக்ஷன் கமிஷன் உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ அந்த சக்ஷம் ஆப் மூலமாக அப்ளை பண்ணலாம். இல்லைங்க பூத் லெவல் ஆஃபீஸரும் அவங்க வீடு வீடாக போயிட்டு யார் வாக்கு இதுக்கு வருவாங்க, போலிங் பூத்துக்கு வருவாங்க, யார் வீட்டில் விரும்புகிறாங்கோ அந்த இன்ஃபர்மேஷன் DO கிட்டே கொடுப்பாங்க. அவங்க ஃபார்மாட்ஸ் எல்லாம் அப்படி கொடுப்பான்.
அரசினால் பராமரிக்கப்பட்ட ஆதரவற்ற இல்லத்துல இருக்காங்க சார். கவர்மெண்ட்னால ப- பராமரிக்கப்படுறது இல்லைங்க சார் ஆதரவற்ற இல்லம்.
ஆ
ஆதரவு
அங்க இருக்கிற முதியோர்களுக்கு தான் கேட்கறேன் சார்.
எங்கே?
Will do a drive, sir. நம்ம டெஸ்டியூட் ஹோம்ஸ் கேட்குறாங்க.
ஹோம்
Okay okay.
ஓ, முதியோர் இல்லங்கள்.
Drive there.
Government home.
இல்லை, அதுலேயும் அவங்க வாக்காளர் பட்டியலில் அவங்க இருப்பாங்களா இல்லையா அது DO பார்த்துட்டு அவங்க எப்படி ஓட் போடுவாங்க அதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க.
இப்போ எண்பது வயதுக்கு மேற்பட்டவங்க வாக்காளர்களுக்கெல்லாம் வீடு தேடி போய் ஓட்டு வாங்குறீங்க, அது எண்பத்தஞ்சு.
இப் இப்போ எண்பது அஞ்சு ஆயிடுச்சு. அது எண்பது அஞ்சு. ஆ
ஓகே, அதை வந்து வீடு தேடி வந்து ஓட்டு பதிவு பண்ணி அந்த ஓட்டு நேர்மையான ஓட்டா எப்படி இருக்கும், நம்ம எப்படி உறுதிப்படுத்துறது?
அதில் ஒவ்வொரு நம்ம போலிங் அஃபிஷியல்ஸ் எல்லாம் வருவாங்க. அதில் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸில் அவங்க இருப்பாங்க. அது ஃபுல்லாக வீடியோகிராஃபி நம்ம பண்ணிகிட்டே இருப்போம். அதனால அவன் தான் போடுறாங்க சொல்லிட்டு எல்லாம் ஒவ்வொரு இதுக்கு வீட்டுக்கு போகும்போது வீடியோகிராஃபி அதெல்லாம் பண்ணிருப்பாங்க. Okay, thank you.